Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரே குருமுரளி. என்ற குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அதற்கான பயிற்சி தான் ஆசை கொண்ட பயிற்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. எப்படி ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க போகுது. சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் ராஜயோகம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? மேஷத்துக்கு வர்றாருங்க சுக்கிரன். கால புருஷனுக்கு 1வது ராசிக்கு வர்றாருங்க சுக்கிரன். எப்ப வர்றார்? ஜூன் மாசம் 1ஆம் தேதி வர்றாருங்க. 25ஆம் தேதி வரை 25 நாட்கள் இந்த சுக்கிரன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார், நல்லா இருக்காரா, பலமா இருக்காரா, பலவீனமா இருக்காரா, இத பார்த்துக்கிட்டு தூக்கி வைங்க பலனை. கரெக்டா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஏன் பொங்காலம்மன் கோயிலிருந்து சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம்? ஏன்னா அம்மனுடைய அருள் டிவியில சுக்கிர பயிற்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி நல்ல உழைக்கக்கூடிய குணம் கொண்ட ஒரே ராசி நீங்க தாங்க. கடுமையான உழைப்பாளி. துலாம் ராசியில பிறந்துட்டா உழைப்பாங்க. ஒரு காரியத்துல இறங்கிட்டா அந்த காரியத்தை கச்சிதமா முடிக்கக்கூடிய ஒரே ராசி யாருங்க? நீங்க தான். துலாம் ராசி தான். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க துலா ராசிக்காரங்க, தெரியுங்களா? எல்லா விஷயத்திலும் சரி, ரொம்ப நாகரிகமான குணமும் பயங்கரமா ஒரு லட்சியத்தை நோக்கி ஜெயிக்கக்கூடிய குணமும் கொண்ட ஒரே ராசி துலாம் ராசி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க துலா ராசி கிட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க.
என்ன எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இவர்கள்ட்ட உள்ள வீக்னஸே தான் துளாராசிக்கிட்ட. ஆனா பயங்கரமா சிந்திப்பாங்க, பயங்கரமான ஒரு ஞானம் இவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும் துளாராசியை பொறுத்தவரை. தன்மானம், தன்னம்பிக்கை, வெற்றி, இது எல்லாமே நோக்கி செல்லக்கூடிய ஒரே ராசி துலா ராசி. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய பெயர்ச்சி, உங்களுடைய சுக்கிர பகவானை கிரக பயிற்சி உங்க ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்க. ஏன்னா இப்ப சுக்கிரன் உங்களை பாக்குறாரு. அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார், நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துக்கு யோகரா பாவரான்னு பார்த்துக்கிட்டு பலன் வைங்க. ஏன்னா நம்ம எல்லா வீடியோலும் சொல்றதான் பொது பலன், பொது பலன். உங்க விதி ஜாதகத்தை பொறுத்தா இங்க வேலை செய்யும். உங்க சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வரும், இது நடக்க போகுது, இந்த வருஷத்துல இது நடக்கும், இது நடக்காது, இந்த கிரகத்தான் உங்களுக்கு யோகம் வரப்போகுது. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு, தசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், பொது பலன். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்கணும். துளாராசி சொல்றீங்க, ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். ஏன்னா இப்ப இனிமே எல்லா கிரகமும் பக்கவா இருக்குது. சுக்கிர பயிற்சி சூப்பரான பயிற்சி உங்க வாழ்க்கையில. நான் ராசியை பாக்குறாருல, அவருடைய மகாலட்சுமியுடைய கடாட்சம் உங்க மேல விழுவதில்ல. அப்படி சொல்லுவேன் நான். என்ன சொல்லுவேன்? மகாலட்சுமி உங்களை பாக்குது. நான் சுக்கிரனுடைய அதே தேவதை மகாலட்சுமிங்க, ரங்கநாதர் மகாலட்சுமி தான். உங்களை பார்க்கும்போது எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய நேரமான பயிற்சி. கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நேரத்தும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, என்ன பாடுப்பா. 4 மாசமா ரொம்ப கஷ்டம்ப்பா, வருமானமே இல்லை, கடன் வந்துருச்சு, பகை வந்துருச்சு, எதிரி வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு, வம்பு வந்துருச்சு, என்னால சமாளிக்க முடியல. எத்தனை பேர் கேளுங்க. நண்பர்கள் எதிரி, மனைவி எதிரி, பண பொருளாதார தடை, என்னால சமாளிக்க முடியல, எடுக்கக்கூடிய முயற்சி சரியா இல்லை, கூட்டாளிகள் பிரச்சனை, தாய்மாமா பிரச்சனை, இடத்து பூமியில பிரச்சனை, பூர்வீ சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய தடையை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். வேலையே போச்சுங்க, நல்லா வேலை பார்த்தேன், திடீர்னு மேலதிகாரிட்ட ஒரு பிரச்சனை வந்துருச்சு, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இந்த 3 மாசம் நான் சொல்றது கேட்டீங்கன்னா ஆமா தான் சொல்லுவாரு. திருமணம் நிறைய பேருக்கு தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. பேசி பேசி கிட்ட போறாங்க, ஆனா கிட்ட முடிக்கவே முடியல. 4 மாசம் ஜனவரி மாசம் இருந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மாப்பிள்ளையும் பாக்குறாங்க, பொண்ணும் பாக்குறாங்க, அமையல. நிறைய தடையில தான் வந்துகிட்டு இருக்கு. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் அதுல ஒரு சிற்கல்.
கூட்டாளிட்ட பிரச்சனை, லாப வருமானத்துல பிரச்சனை, எதிர்பார்த்த காரியம் சரியா இல்லை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்து கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இது எல்லாமே துளாராசி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜனம் கொடுத்த துளாராசி இனிமேதாங்க உங்க வாழ்க்கையில வெளிச்சம், லைஃப்ல என்ன சாதிக்கணும், என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா? ஏதோ ஒரு ஆசை இருக்கும்ல. ஏன்னா ஆசையை கடற்கரை சுக்கிர பகவான் தானே, நிறைய ஆசை வச்சிருப்பீங்களே. ஏன்னா உங்களுக்கு அவர் தான் அதிபதி. அடுத்து 8 உங்களுடைய யோசிக்க வைக்கக்கூடிய மைண்டை நல்லா ஷார்ப்பா யோசிக்க வைக்கக்கூடிய அதிபதி அவர் தான். நல்லா யோசிங்க, இப்ப உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா தைரியமான வீட்டுல செவ்வாய் பகவானுடைய வீட்டுல போய் உட்காந்துக்கா அந்த செவ்வாய் பாருங்க உங்களுக்கு அடுத்து 11ஆம் இடத்துல வரப்போறாரு. எப்ப? ஜூன் மாசம் 6ஆம் தேதி, 1ஆம் தேதி பயிற்சி வந்து ஜூன் மாசம் 6ஆம் தேதி வீடு கொடுத்த ஒரு லாபத்துல வரப்போறாருங்க. அப்ப இங்க லாபம் இருக்க போகுது. இப்படிதான் சொல்லணும். எங்கிட்ட பணம் கட்டுறீங்களா? பஸ் காசு பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்களா? அந்த பணம் இப்ப கிடைக்கும். இதுதான் முதல் பலன். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு வந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகம். இதான் சுக்கிர பயிற்சி. நான் கெட்டது சொல்ல வரலங்க, உங்களுக்கு நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு. திசாபுத்தி நல்லா இருந்தால் இடபூமி பிரச்சனை, அரசாங்கம் உள்ள கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே சாதகமா வந்து உங்க பக்கம் பிரச்சனை சால்வ் ஆகும், பார்த்துக்கங்க. குடும்பத்துல நல்ல நேரம், நல்ல வருமானம், இன்கம், பொருளாதார பயங்கரமான ஒரு லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு வரும். இப்ப நான் வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன், கட்டி கூட வீடு கட்டி கூரை கிடக்குது, கட்டலாமா கட்டலாமா, ஒரு இடத்த வித்து நான் கடனை அடைக்கலாமா அடைக்கலாமா, அடைக்க முடியாதா? இப்ப அடைப்பீங்க. இப்ப டைம் பக்காவா இருக்குது பாருங்க. சுக்கிரன் பார்க்கிற பார்வைக்காண்டி சொல்றேன் நான். வேலை கிடைக்காதவங்களாம் வெளிநாட்டு வெளியூர்ல வேலை கிடைக்காம தடைப்பட்டு உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காம தள்ளி தள்ளி போகுதுல, அந்த ப்ரொமோஷன் இப்ப கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி மாறலாம். அரசாங்க வேலை எழுதுறவங்க ஜாதகத்துல லக்கணத்தோட யாருக்கு சூரிய தொடர்புக்கு அவங்க மட்டும் ஜூன் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் இருக்குது பாத்துக்கோங்க. 9ல சூரியன். இப்ப அரசாங்க வேலை அரசு மூணு அனுகூலம் உங்களுக்கு சாதகமா வந்துடும் பாத்துங்க. பர்ஃபெக்டா வேலை செய்யும். அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்குது. அரசியல் ஃபீல்டும் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி சகோதர சகோதரி உறவும் நல்லா இருக்கும். வண்டி வாகன யோகமும் நல்லா இருக்கும், பார்த்துக்குங்க. குழந்தை பாக்கியம் நிறைவேறி கிடைக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே. ஏன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரன், அழகான கணவர், அழகான மனைவி, இப்படிதான் இங்க சொல்லணும். நண்பர்களால் நிறைய விஷயம் காரியத்தை சாதிச்சுக்கலாம். திடீர் லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கணும்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா எடுங்க, அடிச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து புக் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு.
பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், சொந்த தொழில் பண்ணக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது. லாபம் வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். மேல் படிப்பு பட்ட படிப்பு எங்கே படித்தாலும் அங்கே அவங்களுக்கு உயர்ந்த இடத்துக்கு நீங்க ஒரு தகுதியான இடத்துக்கு போவீங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு பாத்துங்க. படிப்பு கல்வியில மாணவர்கள் நல்ல பேர் எடுப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் காரியத்தை சாதிப்பீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் உங்க லைஃப்ல இருக்குது. துளாராசியை பொறுத்தவரை மெயினா ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு ஃபீல்டு, மருத்துவ field, chemical field, share marketing, commission agency, real estate business, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கலப்பட சம்மந்தப்பட்ட தொழில், பெட்ரோலியத்துறை எல்லாம் சூப்பராக இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வருது துளாராசியை பொறுத்தவரை. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? சித்திர நட்சத்திரம். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு கஷ்டம் தான் உங்களால தாங்க, அவ்வளோ கஷ்டம். வருமானம், பொருளாதாரம், இன்கம் எல்லாமே சரியில்லை. சரியான ஒரு தடையை கொடுத்துட்டார். நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆக முடியல, நல்ல ஒரு அனுகூலம் இல்லை, நினைச்ச காரியத்தை சாதிக்க முடியல, தொழில் உத்தியோகத்துல பிரச்சனை, லாப வருமானத்துல பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை. ஆனா உங்களுக்கு ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் லைஃப்ல சூப்பரா வருது. செவ்வாய் நீசத்துல இருந்து 11ஆம் இடத்துல வர்றாரு. கண்டிப்பா டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்தை பத்தி பேசுவாங்க. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல தொழில் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போது பார்த்துக்கோங்க. இந்த சுக்கிர பயிற்சியில பாத்துங்க, லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய யோசனையெல்லாம் பயங்கரமா சாதிப்பீங்க. பிரம்மாண்டமான கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா நல்ல காரியம் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போதுங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், சுப செலவு, சுபகாரியம், வீட்டுல நடக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நினைச்ச விஷயத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு, வீட்டுல ஒரு குழந்தைகள், குடும்பத்துல காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது பார்த்துங்க. இனிமே எதிர்காலத்துல ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்க பக்கம் தேடி வருது பாருங்க. அதுவும் இந்த சுவாதீனத்துல பிறந்தவர் லைஃப்ல நல்லா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது பார்த்துக்கோங்க. அடுத்து சுவாதீனத்துக்கு அப்புறம் விசாகனத்துல பிறந்தவங்க என்ன கஷ்டங்க, ஒரு வருஷமா படாத படாப்படுறீங்க. லைஃப்ல நிம்மதி இல்லை, நிம்மதி வாழ்க்கையை பார்க்க முடியல, எல்லாமே தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. எதுவுமே செட்டில் ஆக முடியல. இனிமே தாங்க நல்ல நேரம் வருது உங்களுக்கு. விசாகனத்துல பிறந்தவங்க வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். வேலை பார்க்கற பெயர் அந்தஸ்து வரும். உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. தொழில சூப்பரா சாதிப்பீங்க. சொந்தமா தொழில் பண்ண போனா நல்ல ஒரு மாற்றம் வரும். உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. எப்படிப்பட்ட டாக்குமெண்ட், கோர்ட்டு கேஸ், வழக்கெல்லாம் சரியாகும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் தைரியமா இறங்கி அடிக்க, நெத்தி அடி, சூப்பரான அனுகூலம், வெற்றி உங்க பக்கம் தேடி வரும் பாத்துங்க.
என்னால முடியும், எது வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு இனிமே தான் வரும். பார்த்துங்க, நல்ல காரியம் நல்ல விஷயத்தை யோசிங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். விசாரணை சிறப்பு. சுப செலவு, சுபகாரியம், ஆசிரியர் வேலை பார்க்குறோம், நகை வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் வரும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.